Tube Tamil வணக்கம். 4 அமெரிக்கர்கள் சீனாவில் கத்தியால் குத்தப்பட்டார்கள். அமெரிக்காவில் நடைபெறுகின்ற துப்பாக்கி பிரயோகங்கள் போல சீனாவில் வீதியில் கத்தி குத்து இடம்பெற்றிருக்கின்றது. வடகிழக்கு சீனாவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஐரோப்பிய அமெரிக்க ஊடகங்களில் முக்கிய செய்தியாக இது இறங்கி இருக்கின்றது. ஆனால் சீனாவில் இது ஒரு முக்கிய செய்தியாக வரவில்லை. இவர்கள் அமெரிக்காவில் இருக்கின்ற இயோவா நகரில் அமைந்திருக்கும் கொர்னல் காலேஜில் பணியாற்றுகின்றவர்கள். இவர்களினுடைய பல்கலைக்கழகத்துடன் இணைந்து பணியாற்றுகின்ற சீன பல்கலைக்கழகத்திற்கு இவர்கள் சென்றிருக்கின்றார்கள். இவர்களுடைய இணைந்த பல்கலைக்கழகம் இந்த கத்தி குத்து இடம்பெற்ற பெய்குவாஜிலினில் இருக்கின்றது. எதற்காக கத்தியால் குத்தினார் என்று தெரியவில்லை. ஆனால் அமெரிக்கர்கள் மீது விழுந்திருக்கும் இந்த கத்தி குத்துகள் காரணமாக இதுவரை ஒருவரும் மரணமடையவில்லை என்பது முதலாவது ஆறுதல் செய்தி என்று சீன விவகார நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் சீன ஊடகங்கள் இதை பெரிதாக பேச தொடங்கவில்லை. அரச ஊடகங்களும் பேசவில்லை. இவ்வாறு சீன ஊடகங்கள் பேசாமல் இருப்பதில் எந்த ஆச்சரியமும் கிடையாது என்று ஐரோப்பிய செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இவர்கள் சீனாவினுடைய பிஸ்கான்பாக் பகுதியில் இருக்கின்ற ஆலயம் சென்ற பொழுது இந்த தாக்குதலை சந்தித்தார்கள். தாக்கியவர்களினுடைய நோக்கம் தெரியாது என்று கூறினாலும் இந்த விவகாரம் அமெரிக்கா சீனாவிற்கு இடையே இப்போது இருக்கின்ற முறுகலின் உச்சக்கட்டத்தின் அடையாளமாக இருக்கின்றது. சீனா இது குறித்து அமெரிக்காவிற்கு அஞ்சவில்லை என்றாலும் கூட சீனா அமெரிக்கா இடையே இருக்கின்ற உறவையும் சீனாவிற்கான வர்த்தக விவகாரங்களிலும் இது பாதிப்பை ஏற்படுத்தும். 900 வரையான அமெரிக்க மாணவர்கள் இப்பொழுது சீன பல்கலைக்கழகங்களில் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற அமெரிக்க வெறுப்பு ஏற்படுமாக இருந்தால் அவர்களுடைய உயிர்களுக்கும் ஆபத்து இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்படியான சம்பவங்கள் மிகவும் சர்வசாதாரணமானது. அவை பற்றி பேசுவதில் பயனில்லை. ஆனால் சீனா மிகுந்த கண்காணிப்பும் மிகுந்த பாதுகாப்பும் கொண்ட ஒரு நாடு. அந்த நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் வெளிநாட்டவர் மீது, சிறப்பாக அமெரிக்கர்கள் மீது நடக்காமல் அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளுவார்கள். இந்த விவகாரம் உலகளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட அவர்களையும் மீறி இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது என்பது சீனாவினுடைய பாதுகாப்பு பிரிவினுடைய ஆய்விற்கு வரும். சீனாவில் இருக்கும் சோசியல் மீடியாக்களில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் மேற்கு நாடு செய்திகளை அடியொற்றி அந்த செய்தியை முன்னுதாரணமாக காட்டி செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். சீனா இதற்கான காரணங்களை தெரிவிக்கவில்லை. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபர் கைது செய்யப்பட்டாரா இல்லையா என்பது குறித்த தகவலும் அந்த செய்தியில் காணப்படவில்லை. ஆனால் அமெரிக்கா சீனா உறவில் ஏற்பட்டிருக்கின்ற விரிசலுக்கு இது ஓர் எச்சரிக்கையாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்பொழுது பரவி கொண்டிருக்கின்ற அமெரிக்க எதிர்ப்பு அலையினுடைய தாக்கமாகவும் இருக்கலாம் என்று கூறுகின்றது. ஆனால் இவர்கள் மீது விழுந்திருக்கும் கத்தி குத்தானது சாதாரணமானது அல்ல, ஆபத்தான செய்திதான் என்றும் கூறப்படுகின்றது. இரு நாடுகளும் எதிரிகளாக இருக்கின்றன. தைவான் விவகாரத்தில் சீனா தைவானில் கை வைக்குமாக இருந்தால் அமெரிக்கா இறங்கும் என்கின்ற நிலையில் சீனர்களுக்கு அமெரிக்கா மீதான வெறுப்பு இருக்கின்றது. இப்போது பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்காவினுடைய கரங்கள் ஓங்கினால் சீனாவிற்கு எதிராக அது மாறும் என்பதனால் அமெரிக்கர்கள் மீதான ஒரு வெறுப்பலையும் பரவி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் கடும்போக்கு சீன தேசியவாதம் இப்பொழுது உச்சமடைந்திருக்கின்ற நிலையில் இது போன்ற ஒரு சம்பவம் உண்மையில் ஆபத்தானதாக இருக்கலாம் என்றே கருதப்படுகின்றது. ஆனால் இந்த நபர் சிலவேளை உளவியல் பாதிப்பு உள்ளவர் என்று கூறப்படலாம். ஆனாலும் உளவியல் பாதிப்பு இருந்தால் எதற்காக அமெரிக்கர்களை தேடி குத்தினார் என்பதும் தெரியவில்லை. எனவேதான் விவகாரம் சிக்கலாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய போர் விமானம் உக்ரைனில் சுட்டு வீழ்த்தப்பட்டது. ரஷ்யாவினுடைய Su-25 குண்டுவீச்சு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. குண்டுவீச்சு விமானம் குண்டுவீச்சு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த ரஷ்ய குண்டுவீச்சு tubetamil வணக்கம். ரஷ்யாவினுடைய போர் விமானம் உக்ரைனில் சுட்டு வீழ்த்தப்பட்டது. ரஷ்ய போர் விமானங்களின் வரிசையில் Su-25 என்பது இந்த விமானமாகும். இது சோவியத் ரஷ்யா காலத்தில் உருவாக்கப்பட்ட கனரகமான தாக்குதலை கனரக விமானமாகும். டாங்கிகள் தாக்குதல் நடத்துவதை போல தாக்குதல் நடத்தக்கூடிய விமானமாகும். இந்த சம்பவம் நேற்று நடைபெற்றது. இதுபோல மே மாதம் 23ஆம் திகதி 2 Su-25 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது தெரிந்தது. அந்த அடிப்படையில் இது வருகின்றது. இதனுடைய டிசைன் இப்போது அமெரிக்காவிடமிருந்து வழங்கப்பட்டிருக்கும் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளினால் சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய நிலையிலேயே இருப்பதனால் இது பழைய விமானம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் ஒரு புறம் நடைபெற ரஷ்யாவினுடைய குண்டுவீச்சு விமானம் Su-34 கீழே விழுந்திருக்கின்றது. ஹவுகஸ் ஜூஸ் மலைப்பகுதியில் இந்த வீழ்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. இந்த மலை பிரதேசம் கருங்கடலுக்கும் காஸ்பியன் கடலுக்கும் இடைப்பகுதியில் இருக்கின்றது. இங்கு எப்படி விழுந்தது என்று தெரியவில்லை. இதில் பயணம் செய்த அத்தனை பேரும் மடிந்து விட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த விமானம் பயிற்சி பரப்பில் ஈடுபட்டிருந்த வேளை இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. எத்தனை பேர் பயணம் செய்தார்கள் என்பது தெரியவில்லை. இந்த விமானம் இப்போதைய ரஷ்யாவினுடைய அதிநவீன விமான தயாரிப்புகளில் மிக நவீனமானது என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய உக்ரைன் போர்க்களத்தில் இப்பொழுது விமானங்கள் வீழ்ந்து கொண்டு இருப்பதானது பலத்த சர்ச்சைகளையும் பிரச்சனைகளையும் ஐரோப்பாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த போரானது இதுவரை நாங்கள் நினைக்காத ஒரு கட்டத்திற்கு மிக பாரதூரமான ஒரு தீக்கிற்குள் திரும்ப போவதனுடைய அடையாளங்களாக பல சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்து வரும் செய்தியில் அந்த முக்கியமான நிகழ்வுகளை அந்த முக்கியமான செய்திகள் அடுத்த செய்தியில் அந்த முக்கியமான விவரங்கள் வருகின்றன. இது tubetamil உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.